ரெண்டு பேரும் சாப்பிடலையா? ஏன் அப்படியே சாப்பாடை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கீங்க?
பசியே இல்லை அத்தாச்சி.
ஏன் தாச்சி, போன மாசம் தான் உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரியில வச்சிருந்தோம். இப்படி சாப்பிடாம இருந்தா உடம்பு கெட்டு போயிடாதா? சாப்பிடுங்க.
பசி இருந்தா நானே சாப்பிடுவேன் அத்தாச்சி. பசியே இல்லை.
ஐயய்ய, நீங்க யார் வீட்டுல போய் இருக்கீங்க? நம்ம வீடு இது, உங்க வீடு. சாப்பிடுங்க. ஏ உமா, நீ ஏன் அப்படியே வச்சுட்டு உட்காந்துருக்க சாப்பாடை? இல்லம்மா, எனக்கு மட்டும் ஏன் இப்படி கஷ்டம் சுத்தி சுத்தி வருதுன்னே தெரியலன்னு தான் யோசனையா இருக்கு. இங்க பாரு, கஷ்டம், கவலை, துக்கம், துயரம் அது எல்லார் வாழ்க்கையிலும் வரும். இப்ப கஷ்டப்பட்டுட்டா பிற்காலத்துல நல்லா இருக்கலாம். இல்ல இப்ப சந்தோஷமா இருந்துட்டா பின்னாடி கஷ்டம் தான் படணும். அதனால எதுக்கு அதை இதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்க? நான் இருக்கேன், சரியா? ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. அழறதாலையோ இல்லை இப்படி உக்காந்துட்டு சாப்பிடாம இருக்கிறதுனால ஏதாவது மாறப்போதா? ஒன்றும் இல்லை. நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு வரதான் போகுது. எப்படியும் சந்தோஷம் வாழ்க்கையில வரும். சாப்பிடுங்க முதல்ல. நீ சாப்பிட்டாதான் அத்தாச்சியும் சாப்பிடுவாங்க. நீ இப்படி உக்காந்துருக்கனால தான் அவங்களும் அப்படியே சாப்பிடாம தட்டை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அத்தை சாப்பிடுங்க அத்தை. ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. நான் தான் ரூம் எல்லாம் சுத்தம் பண்ணியாச்சுன்னு போய் பார்த்துட்டு வரேன்.
ம் சரி அத்தாச்சி.
மகா. ஆ அத்தை சொல்லுங்க அத்தை. எம்மாடி சீமாரை என்கிட்ட கொடு, நான் இதெல்லாம் ஒட்டை அடிச்சு கூட்டி விடுறேன். நீ போய் சாப்பிடு போ. இல்லத்த இவ்வளோ தானே இருக்கு, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் போங்க, நீங்கள் போய் சாப்பிடுங்க. நாளைக்கு வேற உனக்கு பரீட்சை வேற இருக்குன்னு நீ பாட்டுக்கு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க இன்னைக்கு. போ, நீ போ. அத்தை அதெல்லாம் நான் படிச்சுட்டேன் அத்தை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க. அவங்களுக்கு பக்கத்துல இருந்து பரிமாறுங்க. இல்லைம்மா அவங்க சாப்பிட்றாங்க. இல்லத்த இப்படி கஷ்டமான சூழ்நிலையில வந்துட்டோம், யாரும் நம்மளை கண்டுக்கல, நம்ம கூட பேசாம அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்கன்னு சொல்லி ஏதாவது நினச்சிக்குவாங்க அத்தை. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் போய் அவங்க கூட இருங்க, நான் பார்த்துக்கிறேன். எம்மாடி மகா, என் மேலே எதுவும் உனக்கு வருத்தம் இல்லைல்ல? எனக்கு எதுக்கு அத்தை வருத்தம்? அவங்க வரவும் உனக்கு தான் வேலை. என்னம்மா பண்ணுறது, நாதி இல்லாமல் இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு கூப்பிடலைன்னா என்ன ஆகும்? அதனால தான் கூப்பிட்டேன். நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதம்மா. அத்தை, இந்த வீடு எனக்கு சொந்தம் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த வீட்டுக்கு சொந்தக்காரவங்க அண்ணி. அவங்க எல்லாரும் தான் முதல்ல உங்களுக்கு சொந்தம். நான் இப்போ வந்தவ, என்கிட்ட போயிட்டு அதை இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு போக தான் அத்தை எனக்கே. நான் பார்த்துக்கிறேன் அத்தை, நீங்கள் போங்க. அவங்க இங்கே இருக்கிறது, அவங்க வேற வீடு போகிறாங்களோ அதை பற்றிலாம் இல்லைம்மா. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக வச்சுக்குவோம், சரியா? உனக்கு ஏதாவது கோபதாபம் இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் ஏதாவது பார்த்து இது பண்ணிக்கிறேன், சரியா? ஐயோ நான் அப்படிலாம் பேச மாட்டேங்க அத்தை. சரிம்மா சரி, சீமரை கொடு, இதை நான் கூட்டி அள்ளி போட்டுட்டாவது நான் போகிறேன். ஐயோ நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க அத்தை, போங்க. அவங்களுக்கு போய் சாப்பாடு பரிமாறுங்க.
இந்த போனை விட அந்த லேப்டாப்ல நல்ல பெரிய ஸ்கிரீனா இருக்கு. அதுல செம்மையா இருக்குமே.
என்னங்க சாப்பிட்றதுக்கு எதுவும் உங்களுக்கு வேணுமா?
ஐயோ சாமி வேணாமா, இதுவே போதும், வயிறு நிறைஞ்சு போயிருச்சு, நகர முடியாம உட்காந்துருக்கேன்.
அவ்வளோ ஒன்றும் சாப்பிட்ட மாதிரி தெரியல. இத்தனோண்டு தானே சாப்பிட்டீங்க, வெளியே எதுவும் சாப்பிட்டீங்களா?
இல்லம்மா, வெளியெல்லாம் சாப்பிடல.
மருமவளே. ஆ சொல்லுங்க அத்தை. எம்மாடி பாத்திரம் எல்லாம் கிடக்குமா? அதெல்லாம் போய் கழுவி வச்சிருப்போம். பாத்திரம் கழுவணுமா? ஆமா, ராத்திரி தூங்க போகும்போது எல்லா பாத்திரத்தையும் கழுவி வச்சிடணும்ல, எச்சு பாத்திரம் வைக்க கூடாதுல்ல, சாமி அப்புறம் படியலக்காது. அதனால போய் அந்த பாத்திரத்துல கழுவி வைப்போ.
நான் எதுக்கு கழுவணும்? நான் எதுக்கு கழுவணுமா? நீ தானே மருமவ, சமைக்கவும் தெரியாதுன்ட்டு, அதனால சமையல் வேலையை நான் பாக்குறேன்னு ஆயிடுச்சு. சரி, பாத்திரத்தையாவது கழுவி வைக்க வேண்டியதானே? இங்க பாருங்க, நான் சாப்பிட்ட தட்டை நான் கழுவி வச்சுட்டேன். மத்தவங்க சாப்பிட்டதையும் போய் அவங்கவுங்க கழுவி வச்சுக்கோங்க. எதுக்கு ஒருத்தரே எல்லா வேலையும் செய்யணும்?
அத்தாடி, மாமியார் மருமக பஞ்சாயத்து மறுபடியுமா? நம்ம பாட்டுக்கு இங்க இருந்து கிளம்பிடுவோம். இல்லைன்னா நம்ம மண்டையை போட்டு உருட்டு வாங்கி.
என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? பாத்திரத்தெல்லாம் நம்ம தானே கழுவணும், அவங்க எப்படி கழுவுவாங்க? இங்க பாருங்க, அவங்கவுங்க சாப்பிட்டதை அவங்கவுங்க கழுவணும். ஒருத்தரே கழுவி ஒருத்தரே எல்லா வேலையும் செய்யணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. இங்க பாரு மருமவளே, வீட்டு வேலையெல்லாம் பொண்ணுங்க தான் செய்யணும். அவங்களாம் சம்பாதிக்கிறவங்க வெளியே போய், அதனால அவங்கள போய் அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்யணும்னு சொல்ல முடியாது. இந்த மாமியாரே, நான் ஹாஸ்டல்ல இருக்க வரைக்கும் என்னோட தட்டை என்னோட வேலைகளை நான் தான் பாத்துக்குவேன். அடுத்தவங்க எனக்காக என் வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி வீட்லயும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சுட்டு போங்க. ஒருத்தரை ஏன் செஞ்சு கஷ்டப்படணும்னு தான் நான் சொல்றேன். யாரே, நீ ஹாஸ்டல்ல இரு, எங்க வேணாலும் இரு, ஆனா நீ இப்ப இங்க இருக்க, நீ தான் வேலை செய்யணும். சும்மா என்கிட்ட ஓரியாடாத, போய் எல்லாத்தையும் கழுவி வை. என்னால கழுவ முடியாது, எனக்கு வேலை இருக்கு. கேரே, சும்மா வேலை இருக்கு கீழே இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. தூக்கி போட்டு உடச்சிட்டு போயிட்டே இருப்பேன். ஒழுங்கா போய் பாத்திரத்தை கழுவிட்டு சொல்லிட்டேன்.
ஏம்மா கத்தாதீங்கம்மா, ஒன்னும் கேட்க மாட்டேங்குது இதுல.
இதுல இவ வேற அதை தூக்கி வச்சுக்கிட்டு அதை முதல்ல தூக்கி சத்தத்தை காட்டி போற. முதல்ல போட எழுந்திருச்சு. ஐயோ, நான் மெயில் பண்ணிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு போங்க, கத்திட்டு இருக்காதீங்க. ஏமா நான் உன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ இப்பயும் அதே தான் பேசிக்கிட்டு இருக்க. போய் வேலை செய்வியா செய்ய மாட்டியா? முடியாது. ஏய் ஏய், ஏடா அவ பாட்டுக்கு தூக்கிக்கிட்டு போறா, கூப்பிட்டு சொல்ல வேண்டியதானடா? வாயில என்னடா வச்சிருக்கிற?
ஏம்மா அது நீங்க ரெண்டு பேர் பேசுறீங்க, அதுல நான் என்ன பேச முடியும்?
யாரு அவகிட்ட சொல்லி வை, வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும் வைக்கணும்னு. நான்லாம் இனிமேல ஒரு வேலையும் செய்ய மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். எனக்கு என்ன தலையெழுத்தா அவளுக்கும் சேர்த்துட்டு நான் வேலை செய்யணும்னு?
ஐயா, இதுக்கு தான் அப்பா முதல்ல ஓடிட்டாரோ?
இந்த மனுஷன் எப்ப போனது இங்க இருந்து?
நீங்க பேசுறதுக்கு ஆரம்பிச்சப்பயே ஓடிட்டாருமா.
அவர் போனா போயிட்டு போறாரு, நீ அவகிட்ட பொறுமையா சொல்லு வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும் வைக்கணும்னு. இல்லேன்னு வச்சுக்க என் சுயரூபத்தை பார்க்க வேண்டியது வந்துரும்.
இந்த ரூபமே கொடுமையா இருக்கு, இதுல சுயரூபம் வேறையாமா?
ஏய்
நாங்க உங்க பணம். சரி, எப்ப அந்த பொருள் எல்லாம் எடுத்துட்டு கிளம்புறீங்க? நீ வீட்டுக்குள்ள இருந்து பொருள் எடுக்கணும்னு சொன்ன, எடுத்தாச்சு. உன் வீடை காலி பண்ணி சாவியும் உன் கையில கொடுத்தாச்சு. எப்ப இங்க இருந்து கிளம்பணும் வைக்கணும்னு எனக்கு தெரியும். இது ஒன்னும் உன் இடம் கிடையாது, சரியா? பொது ரோடு, இங்க யார் வேணாலும் நிக்கலாம். கிளம்பு. உடனடியா அந்த வண்டியை எடுத்துட்டு கிளம்புறீங்க. உங்களுக்கு கிளம்ப தெரியும்டா, போடா. மாமா இந்தாங்க பணம். இருக்கட்டும் சந்தோஷ், அப்புறம் பாத்துக்கலாம். அட நீங்க எவ்வளவு அட்வான்ஸ் கொடுத்தீங்க என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாதுல்ல, நீங்க தானே கொடுத்தது. பார்த்து என்ன எவ்வளவு கரெக்டா இருக்கான்னு பார்த்து எண்ணிக்கங்க. இந்தாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சந்தோஷ். இத்தனை வருஷம் சம்பாரிச்சு என்னத்தை வச்சிருக்கோம்? ஒன்றும் இல்லை. நேர நேரத்துக்கு சாப்பிட்றது, செலவழிக்கிறது, இப்படியே தான் இருந்திருக்கும். நமக்குன்னு ஒன்றும் வாங்கி போடாம விட்டுட்டோம். இப்ப பாரு, அவன் கிளம்புன்னு சொல்லிட்டான். உடனே பைய தூக்கிட்டு கிளம்பிட்டோம்.
எனக்கு என்னை பத்தி கூட கவலை இல்லை. நான் கூட எங்க வேணாலும் போய் படுத்து எந்திரிச்சிட்டு வேலை வெட்டியை பார்த்துருவேன். ஆனா என்னை நம்பி அம்மா, உங்க அக்கா, பொண்ணு எல்லாருமே இருக்காங்க. நான் என்ன பண்றது? ஆ? இப்படி கிளம்புன்னு சொன்னோனையும் இப்ப அத்தை வீடு இருக்கவும் தான் நான் அங்க வரேன். இப்ப அவங்களும் இல்லைன்னா இவங்களோட கதி என்ன? ச்சே, சேமிக்காம விட்டுட்டேன்னு இப்ப வருத்தமா இருக்கு. விடுங்க மாமா, அதனால என்ன, நம்ம வீடு, அது யார் வீடு? இல்லப்பா சந்தோஷ், அடிக்கடி உங்க அக்கா சொல்லுவா, நான் வேலைக்கு போறேன், வேலைக்கு போயிட்டு ஏதாவது கொஞ்சம் சம்பாரிச்சேன்னா அதுல வீட்டு செலவு பார்த்துக்குவேன், அத்தைக்கு மருத்துவ செலவு பார்த்துக்குவேன், நீங்க சம்பாதிக்கிறதுல ஒரு இடத்த வாங்கி போடுவோம், ஒரு நகையை வாங்கி போடுவோம், பிற்காலத்துல நமக்கு உதவியா இருக்கும் அப்படின்னுவா. ஆனா அதை நான் அப்ப கேட்காம விட்டுட்டேன். இப்பதான் புரியுது. அப்படியே தான் பண்ணியிருந்தா கூட இன்னைக்கு நமக்குன்னு ஒரு இடம் இருந்து அதை கொட்டகை கூட போட்டுட்டு இருந்திருக்கலாமோன்னு தோணுது. எதை பத்தியும் யோசிக்காதீங்க மாமா, நம்ம வீடு மாமா, நாங்க இருக்கோம் மாமா, பாத்துக்கலாம் விடுங்க.
எப்பயும் நேரங்காலமா படுத்துருவாளுக. இன்னைக்கு இம்புட்டு நேரம் ஆயும் போய் படுக்காம வெளியவே உட்காந்து நியாயம் பேசிக்கிட்டு இருக்காளுக. போய் படுத்தாளுங்கன்னா வர சொல்லிடலான்னு பார்த்தா போக மாட்டாளுக போல இருக்கே.
என்னடி எல்லாம் இங்கே வந்து உட்காந்துருக்குதுங்க, என்ன சங்கதி?
எனக்கு என்ன தெரியும், நானும் வேலை வெட்டிக்கு போயிட்டு இப்பத்தானே வந்து உக்காந்துருக்கேன்.
இதுங்க முகமே சரியில்லையே, எதுவும் பிரச்சனையா இருக்குமா?
எதுக்குடி அதை கேட்க போய் அதை நம்மக்கிட்ட சண்டைக்கு வரத்துக்கா? கம்முன்னு வாயை வச்சுக்கிட்டு இருடி. அன்னைக்கு பேசினாளுக பார்த்தல்ல உன்னையே.
ஆமாம் ஆமாம், என்னை பேசுனதுக்கு தான் இன்னைக்கு இப்படி வந்து உட்காந்துருக்காளுங்க. அதுவும் இல்லாமல் லைனுக்குள்ளே அவங்க லைனில் பேசிக்கிட்டாங்க, ஏதோ வீடை இடித்து கட்ட போகிறாங்களாம், வீடை விட்டு வெளியே போங்கன்ட்டாங்கன்னு. அதுவாக இருக்குமா என்னமோ தெரியலை.
ஓஹோ, அதனால தான் குடும்பமே இங்கே வந்துருச்சா? அப்போ இனி இந்த குடும்பத்தை கையில் பிடிக்க முடியாது. தனியாக இருக்கும்போதே இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் உழவாளுக. பொருள் எடுத்துகிட்டு போவோம், அதை எடுத்துகிட்டு போவோம், இதை எடுத்துகிட்டு போவோம். இப்போ அவ்வளோதான். ம் ம் என்னம்மா அவங்கள வர சொல்லிடலாமா? இந்த வெளியே வேற அவளுக்கு உட்காந்துருக்காளுங்கம்மா, அவளுக்கு போய் படுக்கட்டும், அப்புறமேட்டுக்கு வர சொல்லுவோம். ஏன்னா இப்பயே வர சொன்னோம்னா இவளுக்கு ஒரு கதை கட்டி ஊருக்கே தண்டோரம் அடிச்சிருவாளுக. அதனால தான் சொல்கிறேன்.
ஏம்மா இவளுக்கு எப்போ போய் படுக்கிறது, அவங்க எப்போ வர்றது?
அத்தாச்சி சொல்றது உண்மைதானம்மா? அவங்கெல்லாம் படுக்கட்டும், அதுக்கப்புறம் வர சொல்லிக்குவோம்.
ஏம்மா யாரும்மா ஃபோன்லன்னு பாரு. மாப்பிள்ளை தாம்மா கூப்பிடுறாரு. சரி இருங்க, நான் உள்ளே போய் பேசிட்டு வரேன்.
இங்கேயே உட்காந்து பேசுமா.
இரு, உள்ளே போய் பேசிட்டு வரேன். ஏம்மா கண்ணை கட்டுதுடி, போய் படுப்போமா?
ஆ ஆமாம், காலையில் எழுந்திரிச்சு வேலைக்கு வேற போகணும், அதை நினச்சாலே பெருந்தலைவலியாக இருக்குது.
ஹலோ அத்தை.
ஆ சொல்லுங்க மாப்பிள்ள, பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டீங்களா?
ஆ எல்லாம் வண்டியில ஏத்தியாச்சுங்க அத்தை. அப்புறம் அட்வான்ஸும் வாங்கியாச்சு. இப்போ வண்டி எடுத்துட்டு வரட்டுங்களா?
ஆ சரிங்க மாப்பிள்ள, ரூம் எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சாச்சு. வண்டி எடுத்துட்டு வாங்க. இந்த பக்கத்தில் இருக்கவளுங்கெல்லாம் படுக்க போயிட்டாளுங்க, வாங்க.
ஆ சரிங்க அத்தை. தோஷ் எல்லாரும் படுக்க போயிட்டாங்களாமா, அத்தை வண்டி எடுத்துட்டு வர சொல்றாங்க. ம் சரிங்க மாமா, வாங்க போலாம்.
ஆமாம்மா, நம்ம லைன்ல எல்லாம் 9 மணி ஆனால் படுத்துருவாங்க. இங்கெல்லாம் பாரு, 12 மணி ஆனால் கூட போய் படுக்க மாட்டேங்கிறாங்க, வெளியே உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு.
ம், ஆமாங்க அத்தை. ஏம்மா, என்னம்மா சொன்னாங்க? பொருள்லாம் வண்டியில் ஏற்றிட்டு அட்வான்ஸையும் வாங்கிட்டாங்களாம்மா. வர சொன்னம்மா, அவங்களாம் கிளம்பிட்டாங்கன்னு வாரேனாங்க.
ஓ சரிம்மா.
அவங்க வரும்போது வரட்டும், உங்களுக்கு பாயை விரிச்சு விட்றேன், ரெண்டு பேரும் படுங்க.
இல்லைம்மா, பொருளெல்லாம் இறக்கணுமில்ல.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் போய் படுங்க போங்க.
ஏமா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க புளிய வச்சுக்கிட்டு?
புளியில கொட்டை இருக்கும்ல, அதை எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அதிகமா எடுக்கிறீங்க?
அதை எடுத்தா தானே நான் குழம்பு வைக்க முடியும். இந்தா அங்கே பாரு, எடுத்து வச்சிருக்கேன் பாரு அம்மா.
இது நம்ம கடையில வாங்கின மாதிரி ஆயிப்போச்சு.
அப்புறம் கடையில எல்லாம் எப்படி செய்கிறாங்க? இப்படித்தான் புளியங்காய் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் நல்லா வெயிலில் காய போட்டுப்புட்டு அந்த தொலியெல்லாம் எடுத்துப்புட்டு இப்படி உரிச்சு எடுத்துக்கிட்டு அதை இப்படி குத்தியும் எடுப்பாங்க, இப்படி உடச்சி எடுத்து அதை அப்படியே கொட்டையை நீக்கிட்டு அப்படியே அதை போட்டு மூடி வச்சா கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னு வச்சிங்கன்னா கருப்பு புளி ஆயிடும். புளி நல்லா ருசி வந்துடும். கொஞ்சோண்டு உப்பு போட்டு பதப்படுத்தி வச்சுக்குவோம். இப்படி தாண்டா செய்யறது.
அப்போ இதுக்கு முன்னாடி நம்ம இருந்த வீட்டுல இந்த மாதிரி நீ பண்ணதில்ல?
அங்கே இருக்கும்போது உங்கள் அப்பா யாருக்கிட்டையுமே பேச விட மாட்டாரு, எங்கேயும் அனுப்ப மாட்டாரு. இங்கே தான் எல்லாருமே பேசுகிறாங்க வைக்கிறாங்க. அதனால யார் எங்கே போனாலும் கூட்டிகிட்டு போகிறாங்க வராங்க. அதனால இதெல்லாம் வாங்கிட்டு வந்து செய்யறேன்.
அம்மா அப்ப இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
ஏன் இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சியோ?
என்னம்மா எனக்கு ஒண்ணுமே புரியல.
சரி, ரொம்ப நேரம் முழிச்சுக்கிட்டு இருக்காத, போய் படுப்போ.
ம் சரிம்மா. தண்ணி வேணுமாமா?
அங்கே சொம்ப வச்சுட்டு போயா, நான் எடுத்துக்கிறேன்.
ஆ சரிம்மா.
இத்திலூண்டு கொட்டையை நீக்கின புளியை 120 ரூபா 150 ரூபா சொல்கிறாங்க. இப்படி நம்மளே போய் பொறிச்சிட்டு வந்து இப்படி நீக்கி வச்சுக்கிட்டோம்னா பரவாயில்ல.
இந்த நடு வீட்டுல வச்சுக்கிட்டு என்னத்தை தட்டிக்கிட்டு இருக்க? தர என்ன ஆகுறது?
நான் என்ன அம்மிக்கல்லையும் ஆட்டுக்கல்லையுமா வச்சு தட்டிக்கிட்டு இருக்கேன்? ஒரு புளியங்காயை வச்சு தட்டுறேன், இதில் ஒன்றும் உடஞ்சிராது இந்த வீடு.
அவன் அவன் கஷ்டப்பட்டு சாப்பிடாம வாங்கினவனுக்கு தான் தெரியும் இதனோட வலி என்ன வேதனை என்னன்னு.
நம்ம வீடு தானே உடச்சி எடுத்த மாதிரி சொல்றீங்க, இதை தட்டுனது ஒரு குத்தமா?
அதான் சொல்றேன்ல, நீ வாங்கியிருந்தா உனக்கு அருமை என்னன்னு தெரியும். நான் வாங்கி போட்டதில்ல, அதனால நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ.
ஐயோ சாமி, எடுத்து உள்ள வச்சிட்றேன், நான் வெளியே போய் நாளைக்கு தட்டிக்கிறேன்.
இந்தா அரிசி இல்ல நல்லா அரிசி.
இது என்ன 5 கிலோ மாதிரி இருக்கு?
ஆ தெரியும் தெரியும், 5 கிலோ மாதிரி. 10 கிலோ 750 ரூபா வாங்கிட்டு வந்து போடுறேன்.
10 கிலோ. இது எத்தனை நாளைக்கு வரும்? ஒரு வாரம் 10 நாளைக்கு கூட முழுசா வராது.
இம்புட்டு தூரம் வக்கனையா பேசுறல்ல, நீ வேணா போய் வாங்கி வந்து போடு. ஏன் உங்க அக்கா கிட்ட சொல்லி வாங்கிட்டு வந்து போட சொல்லு.
எதுக்கு அவளுக்கு என்ன தலையெழுத்தா? அவங்க சம்பாரிச்சு நம்ம திங்கணும்னு.
வாங்கிட்டு வர போடுறத ஆக்கி போடு.
நான் சொல்லிவிட்டேன் இப்பயே, பெரிய மூட்டையாக வாங்கி போட்டாலாவது ரொம்ப நாளைக்கு வரும். இப்படி கொஞ்சோண்டு கொஞ்சோண்டா வாங்கிட்டு வந்து போட்டிங்கன்னா சீக்கிரம் தீர்ந்து போயிடும். அப்புறம் அரிசி எங்கே அரிசி எங்கன்னு நீங்களா கேட்டுட்டு திட்டிக்கிட்டு கிடப்பீங்க.
அவன் சம்பாதிக்க எம்புட்டு கஷ்டப்படுறான், நீ உக்காந்துக்கிட்டு வக்கனையா பேசுறது நல்லா பேசுவ.
எனக்கு என்ன சொல்ல வேண்டிய கடமைக்கு சொல்லிவிட்டேன். ஒரு வாரத்துல என்ன அரிசி தீர்ந்து போச்சு அப்படின்னு பின்னாடி என்னை கேட்காதீங்க.
அளவா ஆக்கு, ஆக்கி கொட்டாத.
ஆமா ஆமா, ஆக்கி வேற கொட்டுறாங்க. ஒரே ஒரு சிண்டு போடுவேன், அந்த ஒரு சிண்டுமே மிச்சம் ஆகாத அளவுக்கு மொத்தமாக எல்லாரும் முடிச்சிட்டு தான் படுக்கிறோம். அப்படி இருக்கும்போது சிந்துறாங்களாமா கொட்டி.
வீட்டில் உள்ளவங்களுக்கு சாப்பாட்டுக்கு அரிசி வாங்கி போடுறது கூட இந்த ஆள் இப்படி கஞ்சத்தனம் படுறது. ஐயோ கடவுளே, இப்படின்னு தெரிந்தால் அக்கா கொடுத்த காசில் அரிசியவாது வாங்கி போட்டுறலாம். வேணாம் வேணாம், இந்த ஆளுக்கு அப்போத்தான் என் அக்காவோட அருமை என்னன்னு புரியும். அதனால தான் நான் எதையுமே இப்போதைக்கு சொல்லாமையும் வாங்கி போடாமையும் இருக்கேன். இதுக்கு மேலே இந்த புளியை வச்சா தட்டிக்கிட்டு இருந்தோம்னா அந்த ஆளை அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவான். எடுத்துக்கிட்டு போய் உள்ளே வைப்போம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணு.